வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 750 அப்படிங்கிற ரிசல்ட்டை கொடுத்தாங்க. அதில் நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக வந்து ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அஞ்சாம் நம்பர் ரொம்ப பேசிக்காக நமக்கு எதிர்பார்த்தோம். ஏன்னா அது பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான், சரிங்களா? அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்த்தோம், 250ன்னு எதிர்பார்த்தோம். அடித்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 750. இன்னும் ஒரு சில நம்பர்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 150னாவது வரணும்னு எதிர்பார்த்தோம். அதனால தான் ஒன்றாம் நம்பர் வச்சு கொடுத்தோம். பட் இருந்தாலும் நமக்கு வரல. நமக்கு அதுக்கு பதிலா என்ன வந்துச்சுன்னா 750 அப்படிங்கிற நம்பர் வந்துருச்சு. நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறது தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பேசிக்காக வரக்கூடிய நம்பர் என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேபி பெண்டிங் நம்பர் பேஸ்டாக ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதான். இப்போ பாருங்கள், எட்டாம் நம்பரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ரெண்டு போர்டு பெண்டிங் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்தில் வந்து நமக்கு எப்போ வந்தது? ஃபஸ்ட்டு வந்து கார்வோனியாவில் நமக்கு வந்துச்சு. கார்வோனி 55இல் வந்துச்சு. அதுக்கப்புறம் எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு ஏ போர்டில் வரவே இல்லை. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு ஏ போர்டுக்கான வாய்ப்புங்கிறது மறுபடியும் இங்கே ரெண்டு ட்ராவாக மாறிடுச்சு, ரெண்டு போர்டாக மாறிடுச்சு. பாருங்கள், இப்போ வந்து இப்போ வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இது ஒரு போர்டு மட்டுமே 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது சி போர்டில். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 27, பி போர்டில் 3, சி போர்டில் 20 தான். அப்போ பார்த்தா நமக்கு எவ்வளோ ஆச்சு? ரெண்டு போர்டு பெண்டிங், ரெண்டு போர்டு பெண்டிங் 20 நாளாக சேர்த்து ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8. அப்போ பார்த்தா மூணாம் நம்பர் வந்து ஒரு போர்டு பெண்டிங். அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு எல்லாமே ஒவ்வொரு போர்டு பெண்டிங் இருக்குது. இதில் ஆறாம் நம்பரும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பர் தான் கொஞ்சம் பெண்டிங் இல்லாத நம்பராக இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பரும் நாளைக்கு வந்தால் மட்டும்தான் ஒரு போர்டு பெண்டிங் ஆகும், சரிங்களா? நாளைக்கு வரல அப்படின்னா எடுத்துட்டாங்கன்னா பெண்டிங் வராது. அப்போ அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரும் பெண்டிங் நம்பரே கிடையாது. நமக்கு ஒன்பதாம் நம்பர் 3 6 1 3 அப்படி தான் நமக்கு பெண்டிங்காக இருக்குது. வேறு எதுவும் பெண்டிங் நம்பரே இல்லை. ஏன்னா பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு இந்த மாதத்தில் ஒன்பதாம் நம்பர் நிறைய வச்சுருந்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து ரெண்டு போர்டு பெண்டிங்னு எடுத்தீங்கன்னா ஏ போர்டில் 10, எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 13, சி போர்டில் 6. இது நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அப்போ நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். அது என்னன்றதை தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி ஜீரோவை பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 17, பி போர்டில் 12, சி போர்டில் 0 இன்றைக்கி வந்துருச்சு. அது நமக்கு 3 போர்டு பெண்டிங்காக இருந்துச்சு. நேற்று நம்ம என்ன சொன்னோம், 3 போர்டு பெண்டிங் எது இருக்கோ அது கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு ஆடுவாங்க அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி 0 ஆடிட்டாங்கோ, செம்மையாக ஆடிட்டாங்க. அதே மாதிரி இப்போ வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் அடிச்ச ஐஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர், சரிங்களா? இந்த ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இருக்குது, கண்டிப்பாக ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு எந்தெந்த இடத்துல நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்தால் வரலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு பேட்டர்னில் ஒவ்வொரு மாதிரி காமிக்கும். ஆனால் இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருது அப்படின்னா பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறாங்க. ஏன்னா வின் வின் கம்பெனி தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வின் வின் கம்பெனி என்ன ஆடுனாங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். Win win company 188. Next win win company என்ன ஆடுனாங்க? 998. சரிங்களா? அப்போ நமக்கு பேசிக்காக எட்டாம் நம்பர் நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. எதனால் அந்த ட்ரா நம்பர் அப்படியே வச்சுட்டு வராங்க. இந்த வின் வின் கம்பெனியோட ட்ரா நம்பர் என்ன இருக்குது? திங்கக்கிழமை திங்கக்கிழமை நமக்கு வின் வின் வரும். அப்போ அந்த வின் வின் கம்பெனியோட ட்ரா நம்பர் என்ன? 800 ஃபஸ்ட்டு 803, 804, இப்போ 805ங்கிற அந்த லெவலுக்கு வந்தாச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு மறுபடியும் இந்த எட்டாம் நம்பர் பேஸ்டு ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. அப்போ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு போர்டு பெண்டிங்னா நமக்கான வாய்ப்புங்கிறது மறுபடியும் வரலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்காக இருக்குது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறேன். ஏன்னா நேற்று கணக்குலேயும் நம்ம அதை தான் சொன்னோம். ஒரு சில நம்பர்கள் நம்ம நேற்று சொல்லும் போது என்ன சொன்னோம், நமக்கு வந்து பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடிட்டு வராங்க. அதே மாதிரி நமக்கும் நான் அக்ஷயாவில் பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆடுனாங்க. ட்ரா நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அதே மாதிரி ஆடுவாங்க. அதே மாதிரி தான் நான் போன வாரம் வின் வின் கம்பெனி என்ன ஆடுனாங்களோ அதே மாதிரி தான் இந்த வாரமும் வின் வின் கம்பெனி ஆடுவாங்க. போன வாரம் ஆடப்பட்ட நம்பரையும் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக எட்டாம் நம்பர் ஆடுவாங்க, அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னால் அதே மாதிரி ஆடுனாங்க. சரிங்களா? அது மாதிரி தான் இந்த ட்ராவும் நமக்கு போன வாரம் மாதிரி பெண்டிங் நம்பர் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அது போக ப்ளஸ் வந்து நம்ம இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனம் பார்க்கணும். இங்கே பாருங்கள், 570 நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர். சரிங்களா? அதே வந்து 750. இதுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கா? ஒன்றுமே கிடையாது. ரெண்டும் ஒரே மாதிரியான நம்பர் தான். சரிங்களா? அது இதை வச்சு நமக்கு ஒரு நம்பர் வருதுன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டு அதனுடைய நம்பர் அப்படியே நம்ம ஆல்டிஃபை பண்ணி வச்சிட்றாங்க. இப்போ எப்படி நம்ம இந்த 9 2க்கு 9க்கு நேற்று தானே வச்சாங்க. 9 2க்கு 9க்கு 4 7 4 வச்சுட்டாங்களா? இப்போ என்ன பண்ணாங்க, அதுக்கு மேலே அந்த 5 என்ன இருந்துச்சு, 5 7 0 அதை எடுத்து நமக்கு இப்போ என்ன பண்ணாங்க, 7 5 0வாக மாற்றிட்டாங்க. சரிங்களா? அப்போ நமக்கு என்ன வருது, இப்போ இதே பேஸாக தான் நமக்கு நாளைக்கும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சரி ஒரு சில நம்பர்கள் இதே பேஸில் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். அப்போ நாளைக்கு 4ஆம் நம்பர் பேஸ் ஆடுவாங்களா? கிடையாது. அது வேறு மாதிரி ஆடுவாங்க. நாளைக்கு வந்து டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக ஆட போகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 858 எப்படி ஆடிருக்காங்க, வித்தியாசமாக தானே இருக்குது. ஏதாவது மாறி இருக்கா? இல்லை, மற்ற நம்பரை விட இந்த 158 வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி மற்ற நம்பரை விட நமக்கு 998 வித்தியாசமாக இருக்குது. அப்போ வின் வின் கம்பெனி டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக ஆடுறாங்க அப்படிங்கிறத நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்ன வரும்? ஏ போர்டு 8ஆம் நம்பர் வரும். எதுக்காக 8ஆம் நம்பர் வருது அப்படின்னா 8ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் 8ஆம் நம்பர் முதல்ல ஏ போர்டு கொடுக்கும். அது இதே நம்ம ஆல் போர்டு தான் கொடுப்போம். 8ஆம் நம்பர்லாம் நம்ம போர்டு வைஸாக கொடுக்க மாட்டோம். ஆல் போர்டு என்ன வரப்போகுது அதான் பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? 750. அப்போ 750க்கு நம்ம ஆல் போர்டு என்னென்ன கொடுப்போம்? ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பர் நாளைக்கு 8க்கு 7ன்னு வரலாம் ஒன்று, 5க்கு 8, 5க்கு 8ன்னு வரலாம், 0க்கு 8ன்னு வரலாம். அப்போ எட்டாம் நம்பர் நாளைக்குங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எதனால் எட்டாம் நம்பர்னு, எட்டாம் நம்பர் தான் பிரதானமாக நமக்கு வின்வின் கம்பெனியில் தொடர்ந்து ஆடிட்டு வராங்க. அதை நம்ம எதிர்பார்க்குறோம். அதற்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு இருக்கலாங்கிறதை நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரையும் பேஸ் பண்ணி தான் நாளைக்கு வின்னிங் நம்பருங்கிறது செட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுங்க. எனக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அது போக ப்ளஸ் நமக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டில் 10 நாள், பி போர்டில் 13 நாள் பெண்டிங். சரிங்களா? எட்டாம் நம்பர் அது நமக்கு எப்போ கொடுத்தாங்க? ஃபஸ்ட்டு நமக்கு கொடுக்கப்பட்டது எட்டாம் நம்பர் எப்போ கொடுத்துருக்காங்கன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து காரோனியாவில் கொடுத்தாங்க. கரோனியாவில் வந்து நம்ம காரோனியா ப்ளஸில் 9ஆம் தேதி நமக்கு ஆடினாங்க. அதுக்கப்புறம் ஏ போர்டு எட்டாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா இல்லை. அதுக்கப்புறம் பி போர்டில் எட்டாம் நம்பருங்கிறது எப்போ ஆடினாங்க? அதுக்கு முதலே ஆட ஆரம்பிச்சு, அதுக்கு முதலே ஆயிடுச்சு. அது ஒரு 13 நாளைக்கு முன்னாடி. அதுவும் வந்து நமக்கு போன வின்வின் கம்பெனிக்கு முந்தின வின்வின் கம்பெனியில் நமக்கு ஆடினாங்க பி போர்டில். சி போர்டில் வந்து நமக்கு இப்போ இந்த வின்வின் கம்பெனியில் தான் ஆடினாங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இந்த சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்து நமக்கு சி போர்டில் கொடுத்தாங்க. அதுவும் வின்வின் கம்பெனியில் தான் கொடுத்தாங்க, வேறு எங்கேயும் கொடுக்கல. வின்வின் கம்பெனியில் தான் சி போர்டு எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முதல்ல பி போர்டில் தான் உங்களுக்கு வின்வின் கம்பெனியில் தான் எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கு முதல்ல தான் வந்து நமக்கு அந்த காரோனியா, அதுக்கப்புறம் தான் காரோனியா ப்ளஸில் வந்து எட்டாம் நம்பர் கொடுத்தாங்க. அப்போது ஆல்மோஸ்ட் நமக்கு பார்க்கும்போது 10 13ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே உங்களுக்கு இது அடிப்படையாக வச்சு தான் வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அப்போது எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ஏ போர்டில் வரலாம், ஆல் போர்டு 7க்கு 8ன்னு வரலாம். அதே மாதிரி பி போர்டில் 5க்கு 8ன்னு வரலாம், 0க்கு 8ன்னு வரலாம். சரிங்களா? அப்போ எட்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் எட்டாம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இது எட்டாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. சரிங்களா? வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அடுத்த செகண்ட் அடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பருக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் வருமா? வரும். ஏன்னா ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. 27ங்கிற ஒரு போர்டு பெண்டிங் ஏ போர்டில். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 20 நாளாக பெண்டிங், அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நமக்கு 3 போர்டுக்கான வாய்ப்பில் நமக்கு ரெண்டாம் நம்பர் இருக்குது. அப்போ பி போர்டு ரெண்டாம் நம்பர் வருமா? கண்டிப்பாக ஒரு 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, வரும். சி போர்டில் வருமா? 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, வரும். அப்போ நமக்கு என்ன வருது? நம்ம ரெண்டு நம்பர் என்ன பார்க்குறோம்? நேற்று மாதிரியே இன்றைக்கும் நம்ம 8 2 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பர் எதிர்பார்க்குறோம். நேற்று வந்து நம்ம 7 2ன்னு எதிர்பார்த்தோம். இன்றைக்கி வந்து நமக்கு 8 2ன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அவ்வளோதான் வித்தியாசம். நேற்று 7 2ல் நமக்கு 7 நம்பர் வந்துருச்சு. இன்றைக்கி 8 2ங்கிற ரெண்டு நம்பர் கொடுக்குறோம். இதில் ஒரு நம்பர் கன்ஃபார்மாக இருக்குது. அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் 2 4 நம்பர் 4 நம்பர் 2 நம்பர் confirm number. அப்போ அடுத்த செகண்ட் அடுத்து நம்ம என்ன அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை இப்போ நம்ம அதை முடிவு பண்ணிட்டோம். அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பர். எதுக்குங்க அஞ்சாம் நம்பர் கொடுக்கணும்? அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பர். அப்போ 7க்கு 5 வருமா? வரும். அப்போ 5க்கு 5 5க்கு வரும், 0க்கு 5 வரும். இப்போ அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரலாம் அப்படின்னு என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு எது அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி 4 நம்பர் 7க்கு 4 5க்கு 4 0க்கு 4. இது மூணுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 8 2 5 4ங்கிற நம்பர் ஆல் போர்டில் எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது நம்ம கொடுக்குறது 4 நம்பர் 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.